Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா Bigg Boss Season எயிட்டோட அப்டேட் தான். Bigg Boss Season seven முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெரிய கேப்பை எடுத்துக்கிட்டாங்க. இதில் கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் அஃபிஷியலாக நான் பிக் பாஸை விட்டு விலகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். காரணம், பர்சனலாக எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது அண்ட் ஷூட்டிங்கும் ஷெடியூல் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிக்கிட்டார். அதுக்கப்புறம் இந்த ஷோவை யாரடா பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கமெண்ட்டுகள் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் ரூமர்ஸாக சுற்றிக்கிட்டு இருந்தது. எல்லோரும் பார்த்திங்கன்னா வந்து அல்டிமேட் ஷோ பண்ண சிம்பு அவர்களே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில பேர் கொஞ்சம் பார்த்திங்கன்னா பார்த்திபன் பண்ணலாம் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக இந்த ஷோவை யார் பண்ண போகிறாரு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. எஸ்ங்க, இன்றைக்கி தேதியான இருபத்தெட்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்திங்கன்னா வந்து அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ண போகிற புது ஹோஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஷூட், அதாவது இன்ட்ரோ ஷூட் நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கே நடந்துகிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் மெரினா பீச்சில் நடந்துகிட்ருக்கு, பாண்டி மெரினாவில் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த இன்ட்ரோ சீன்ஸ் பார்த்திங்கன்னா வந்து நிறைய விதமான வெர்ஷனில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு வெர்ஷன் தான் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இன்ட்ரோ சீனாக வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதை யாரை வச்சு இந்த இன்ட்ரோ காட்சிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா vijaysethupathi, ஆக்டர் விஜய் சேதுபதியை வச்சு தான் வந்து இந்த ஒரு ஷூட்டிங் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு நம்ம இந்த ஷோவை யார் பண்ண போகிறாரு. அதாவது Bigg Boss Season எயிட்டோட ஷோவை பார்த்தீங்கன்னா நம்ம vijaysethupathi அவர்கள் தான் வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாரு. இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி பார்த்தீங்கன்னா vijaysethupathi ஃபேன்ஸ்க்கும் அண்ட் பிக் பாஸ் ரசிகர்களுக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். கூடிய சீக்கிரத்தில் இந்த ஷூட்டிங் முடிஞ்சு அதோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வெளியே வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மீண்டும் இதே போல் செய்தியோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.